இப்போ கூட இதெல்லாத்தையும் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆமாம், இன்னைக்கு ஃபுட்டை பற்றி தான் இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் குட்டீஸ். ஃபுட்னா டேஸ்ட் மட்டும் இல்லை குட்டீஸ், நம்ம ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ராங்காக இருக்கவும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது.
எப்படி பெட்ரோல் வந்து வண்டிக்கு அவசியமாக இருக்கும், அதே மாதிரி தான் நம்மளுக்கு அந்த டே ஃபுல்லாக ரன் ஆகிறதுக்கு ஃபியூவலான ஃபுட்டு வந்து நம்மளுக்கு தேவை. அதில் பசி இல்லைனாலுமே கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும்.
சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி தரேன்.
ச்சே ச்சே, ஹோட்டல் ஃபுட் எல்லாம் எனக்கு வேணாம். லாஸ்ட் டைம் ஹோட்டல்ல சாப்பிட்டு எனக்கு ரொம்ப வயிறு வலி.
சாப்பிடணும்னா நமக்கு பிடிக்க தானே செய்யும். சாப்பாடை பற்றின ப்ரோக்ராம்னா கேட்கவா தேவை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? சரி குட்டீஸ், நம்ம பசிக்குது சாப்பிட்றது வேற, நமக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் சாப்பிட்றது வேற, தேவையில்லாமல் அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது வேற இல்லை.
Jolly time, jolly time, jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டை எல்லாம் முடிஞ்சாச்சு. ஜாலி டைம், ஜாலி டைம் வந்தாச்சு.
ஹலோ குட்டீஸ், praise Lord, welcome to jolly time program. உங்கள் எல்லாரும் இன்னைக்கு பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ கூட இதெல்லாத்தையும் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆமாம், இன்னைக்கு ஃபுட்டை பற்றி தான் இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் குட்டீஸ். ஃபுட்னா டேஸ்ட் மட்டும் இல்லை குட்டீஸ், நம்ம ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ராங்காக இருக்கவும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. பட் அதை விட முக்கியமாக இப்போ நம்ம நியூட்ரிஷியஸ் ஃபுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூட்ரிஷியஸ் ஃபுட்டுங்கிறது ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள், அதாவது காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், கீரை வகைகள், நார்ச்சத்து that is fibre போன்ற உணவுகள் எல்லாம் தான் நியூட்ரிஷியஸ் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்ம சாப்பிட்றதால நம்ம பாடிக்கு strength, power, energy, brain development and நம்ம போன்ஸை வந்து இன்னும் ஸ்ட்ராங்கராக மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனால் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த உணவு என்னவா இருக்குது? எஸ், நிறைய பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. Junk foods, chicken lollipop, burger, pizza, French fries, shawarma போன்ற உணவுகளெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தாலும் கூட நம்ம சாப்பிட்ற இந்த நியூட்ரிஷியஸ் that is ஊட்டச்சத்து உணவு சாப்பாடுனா குட்டீஸ் நம்மளுக்கு ரொம்ப strong and healthy life style வாழ ஹெல்ப் பண்ணும். ஸோ இனிமே ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிட்டு நியூட்ரிஷியஸ் ஃபுட்டை அதிகமாக சாப்பிட ஆரம்பிங்க குட்டீஸ். அது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு இன்னும் அதிகமான ஸ்ட்ரென்த், பவர், எனர்ஜி அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆக்டிவாக லைஃப்பில் வாழ்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும் குட்டீஸ். இப்போ கூட ஒரு டாக்டர் வந்து நம்மளுக்கு எப்படி நியூட்ரிஷியஸ் ஃபுட்டை சாப்பிடணும், எப்போ சாப்பிடணுன்றதை பற்றிலாம் நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அதை பார்ப்போமா?
சார், இது எப்போ பார்த்தாலும் சாக்லேட்டு, ஐஸ்கிரீம் இப்படி ஜங்க் ஃபுட் மட்டும் தான் சாப்பிட்டுட்டே இருக்கா. கொஞ்சம் கூட ஹெல்த் கான்ஷியஸே கிடையாது. எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்றா. நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
டாக்டர், எனக்கு ஐஸ்கிரீம்ஸ் தான் பிடிக்கும். நான் வேற என்ன சாப்பிட?
ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸ் எல்லாருக்குமே பிடிக்க தான் செய்யும். டேஸ்டியாகவும் இருக்கும், அட்ராக்டிவாகவும் இருக்கும். பட் ஆனால் அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ், எக்ஸஸான சுகர்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப கெடுதல். ஸோ இதனால் வந்து அடிக்கடி காய்ச்சல், இருமல், சளி, குடல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இதெல்லாம் வரலாம். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக எடுக்காமல் அக்கேஷ்னலாக ஒன்ஸ் இன் அ மந்த் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே, ஐஸ்கிரீம்ஸ் சாக்லேட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என் பிளேட்டில் என்ன மாதிரி ஃபுட்ஸ்லாம் இருக்கணும்?
நம்ம பிளேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ எக்ஸாம்பிள் லஞ்ச் பிளேட் எடுத்துக்கலாம். லஞ்ச் பிளேட்டில் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து நம்மளோட எனர்ஜி ஃபியூயலுக்கு. நெக்ஸ்ட்டு கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். அதுதான் நம்மளுக்கு விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் எல்லாம் கொடுக்கும். அது போக எக்ஸ், அப்புறம் ப்ரோட்டீன்ஸ்க்காக நம்ம வந்து சிக்கன், ஃபிஷ்ஷு அந்த மாதிரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம். இது போக இந்த சம்மர் சீசனில் நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுற பட்டர் மில்க், அப்புறம் வந்து கர்ட் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. எது அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோன்னா packed foods, deep fried foods இதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே, நான் லஞ்சுக்கு வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவேன். ஆனால் நான் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியும்?
நிலக்கடலை, கொண்டக்கடலை, பயிர் வகைகள் இதெல்லாமே சாப்பிடலாம். இது வயிறுக்கும் ஃபில் ஆகும், ப்ளஸ் நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூட சேர்த்து ஒரு பால், ஒரு டம்ளர் பால் கூட எடுத்துக்கலாம்.
அது மட்டும் இல்லை டாக்டர், ஒரு நாளும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதே கிடையாது. எத்தனை வாட்டி சொன்னாலும் சாப்பிடாம சாப்பிடாம ஓடி போயிடுறா.
டாக்டர், எனக்கு பசிச்சா தானே சாப்பிட முடியும். எனக்கு பசிக்கவே மாட்டேங்குது டாக்டர்.
ஓகே, எனக்கு புரியுது. பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்து யாருக்குமே பசி இருக்காது தான். பட் ஆனால் ஏர்லியராக எந்திக்கிறது மூலமாகவும் காலையில் கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸில் எங்கேஜ்டாக இருக்கிறதுனாலவும் நம்மளுக்கு பசி உண்டாகும். ஈவன் தோ நம்மளுக்கு பசி இல்லைனாலும் எப்படி பெட்ரோல் வந்து வண்டிக்கு அவசியமாக இருக்கும், அதே மாதிரி தான் நம்மளுக்கு அந்த டே ஃபுல்லாக ரன் ஆகிறதுக்கு ஃபியூவலான ஃபுட்டு வந்து நம்மளுக்கு தேவை. அதில் பசி இல்லைனாலுமே கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும். அதுக்கு அல்டர்னேட்டிவாக நம்மளுக்கு 2 எக்ஸ் எடுத்துக்கலாம், 1 கிளாஸ் ஆஃப் மில்க் எடுக்கலாம். இல்லைன்னா fruit salad or veg salads கூட எடுத்துக்கலாம். பட் ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணவே கூடாது.
டாக்டர், வெண்டைக்காய் சாப்பிட்டா மேக்ஸ் நல்லா வரும், கேரட் சாப்பிட்டா ஐஸ் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், கீரை சாப்பிட்டா முடி வளரும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா டாக்டர்?
வெண்டைக்காய் சாப்பிட்டா மேக்ஸ் வருமானு எனக்கு தெரியாது. பட் ஆனால் வெண்டைக்காயில் உள்ள விட்டமின் சி, ஃபோலிக் ஆசிட்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இம்யூன் பவருக்குமே ரொம்ப நல்லது. அதே மாதிரி கேரட்டில் பீட்டா கரோட்டின் வந்து நம்மளுக்கு ஐஸ்க்கு ரொம்பவே நல்லது. ஸ்பினாச்சில் வந்து நிறைய இரும்பு சத்தும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு மேக்ஸ் வருமா வராதாங்கிறத டிபேட் பண்ணாமல் எல்லா ஃபுட்ஸ்லேயுமே ஈக்குவலான அமௌண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ரெகுலரான பேசிஸில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு காய்கறியும் எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது.
ஐயோ, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது டாக்டர். நான் எதை சாப்பிடலாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது?
ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா வீட்டில் இருக்கிற ஃப்ரெஷ் ஃபுட்ஸை சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம இட்லி, தோசை, உப்புமா, மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். கூட ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க். அகெயின் லஞ்ச் பார்த்தோம்னா அதில் ரைஸ் எடுத்துக்கலாம். நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாதிரி வெஜிடபிள்ஸ் அண்ட் ப்ரோட்டீனுக்கு எக்ஸு, சிக்கன், மட்டன் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸும் நைட் டைமில் இட்லி, தோசை, இடியப்பம், சப்பாத்தி இது கூட 1 கிளாஸ் ஆஃப் மில்க் எடுத்துக்கலாம். ஸோ காலையில் ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க், நைட் ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க் எடுத்துக்கலாம். எந்த ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா பேக்டு ஃபுட்ஸ், இன்ஸ்டண்ட்டான foods, biscuits, chips, cookies, juices இதெல்லாமே அவாய்ட் பண்ணணும். ஸோ வீட்டில் அவைலபிளாக இருக்கிற ஃப்ரெஷ் ஃபுட்ஸை சாப்பிட்லாம். கடையில் இருக்கிற இன்ஸ்டன்ட் ஃபுட்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஜெசிகா, ஒன்று டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா? ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணக்கூடாது, வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கணும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், டெய்லி 2 கிளாஸஸ் ஆஃப் மில்க் எடுத்துக்கணும். ஓகேவா?
என்ன குட்டி, டாக்டர் சொன்னதை கேட்டிங்களா? அவர் சொன்ன மாதிரி ரைட் டைம்ல நம்ம நியூட்ரிஷியஸ் ஃபுட்டை எடுக்கும் போது நம்மளால ப்ராப்பர் டயட்டை மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி பண்றதால ஹெல்த்தி அண்ட் ஆக்டிவ் லைஃப் ஸ்டைலை நம்மளால வாழ முடியும் குட்டீஸ். பட் நியூட்ரிஷியஸ் ஃபுட்டை சாப்பிட்றது மட்டும் முக்கியம் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற இடத்தையும் நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ அதை பற்றி ஒரு சூப்பரான ஷார்ட் வீடியோ பார்ப்போமா? Over to short.
அம்மா, சாப்பாடு ரெடியா?
அம்மாவுக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. ஒவ்வொரு வேலையா தானே பார்க்க முடியும். கொஞ்சம் பொறுமா, கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டு சமைச்சு தரேன். அம்மாவுக்கு ஒரு உதவி செய்டா. வாஷிங் மிஷின்ல துணி போட்டிருக்கேன், எடுத்து கொடியில காய போடுமா.
இங்க பாருங்க, நான் ஒன்றும் சும்மா இல்லை, எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு. ஸ்டடீஸ்ல ஃபோக்கஸ் பண்ண வேணா, இல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேணாம் சொல்லுங்க.
ஓ, மேடம்க்கு அப்படி என்ன ஒர்க் இருக்கு? ஸ்டடீஸ்னு சொல்லிட்டு லேப்டாப்ல ஃபுல்லா கேம் விளையாடுறது, மொபைல் வாங்கி ஃபுல்லா ரீல்ஸ் பாக்குறது, வீட்ல ஒரு வேலை செய்யறது இல்ல. கொஞ்சம் கிச்சன்ல ஹெல்ப் பண்ணலாம்ல மம்மிக்கு?
ஏமா, கம்பெனி வேலைக்கு எங்கேயாவது போறீங்களா?
இல்ல, ஏன்?
வீட்ல சும்மா தானே இருக்கீங்க. கிச்சனை ஃப்ரீயா இருக்கும்போது க்ளீன் பண்ணாதான் என்ன? இப்படி சாப்பிடுற டைம்லயா கிளீனிங் ஒர்க் பண்ணுவாங்க? வெரி வெரி வேர்ஸ்ட்மா நீங்க. ச்சே
சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி தரேன்.
ச்சே ச்சே, ஹோட்டல் ஃபுட் எல்லாம் எனக்கு வேணாம். லாஸ்ட் டைம் ஹோட்டல்ல சாப்பிட்டு எனக்கு ரொம்ப வயிறு வலி. ச்சே, நான் ரோசி ஆண்டி வீட்டுக்கு போறேன், அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டு தூங்குங்க. ச்சே.
ஏய் ஜஸ்லின், 10 மினிட்ஸ்ல ரெடி பண்ணி தரேன், வெயிட் பண்ணு. ஜஸ்லின்.
இரு, உனக்கு இருக்கு பாரு.
என்ன ரூம் லாக்கா இருக்கு? யார் லாக் பண்ணிருப்பா? எதுக்கு என் ரூமை லாக் பண்ணீங்க?
எதுக்கு ரூம லாக் பண்ணீங்களா? இவ்ளோ கிளீனிங்க பத்தி பேசுறா. இன்னைக்கு இவ ரூம் எப்படி இருக்குன்னு பாப்போம். என்ன பண்றது, இவ இல்லாத நேரத்துல தான் இவ ரூமுக்கே போக முடியுது. எப்படி வச்சிருக்கா? ரூம கிளீனா வைக்க சொல்லி எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன். இந்த குப்பைக்குள்ள இருந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கியா? இதுல வேற நான் கிச்சனை கிளீனா வச்சுக்கலன்னு திட்டுற. எப்படி பண்ணி வச்சிருக்கா?
ஹாய்
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்கு. நீ கொஞ்ச நாளைக்கு ஹாலை யூஸ் பண்ணிக்கோ, தனி ரூம் எல்லாம் தர முடியாது. அப்பதான் உனக்கு புத்தி வரும். கிளீனிங்கா வைக்க தெரியாதவளுக்கு ரூம் எதுக்கு?
அம்மா, சாவி கொடுத்துட்டு போங்கம்மா. மா, ச்சே. ஐயோ,
அழகா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரியே உன் ரூமும் சுத்தமா இருந்தா எவ்ளோ அழகா இருக்கும். நம்ம சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு தான் ஏசப்பா நம்மளுக்கு இந்த அழகான வீட்டை தந்தாங்க. அவங்க கொடுத்த இந்த வீட்டை நம்ம அழகா பராமரிச்சு சுத்தமா வச்சிருந்தா ஏசப்பா மனசு எவ்ளோ சந்தோஷப்படும்.
ம்
நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற பிளேஸ எப்பவுமே கிளீனா வச்சுக்கணும். Because it is very good for our health. எப்படின்னு பாக்குறியா? சி, சோ சிம்பிள். ஹைஜீனிக்கா இருந்தா எனர்ஜெட்டிக்கா வாழலாம். That's all. உன் வீட்டுக்கு வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன்னு ஏசப்பா சொன்னாங்க இல்லையா? அப்போ அகிலத்தையும் படைத்த ஆண்டவர் அந்த வீட்டுக்குள்ள வரும்போது அந்த வீடு எப்படி இருக்கணும்?
ம்
பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு. அவர் உன்னிடத்தில் அசூசியான காரியத்தைக் கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவது என்று உபாகமம் 23:14 சொல்லப்பட்டிருக்கு. தேவன் நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னா நம்ம வீடு எப்பவுமே சுத்தமா இருக்கணும். சுத்தமே இல்லைன்னா தேவன் நம்ம வீட்டுக்குள்ள வர முடியாது. இனிமே உன்னோட ரூம கிளீனா வச்சுக்கோ. தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி போட்டுரு. நம்ம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கும். தெரியுமா?
ம் இடத்த கிளீனிங்கா வைக்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
<laughs>
இனிமே என்னோட ரூம் மட்டும் இல்ல, உங்க கூட சேர்ந்து க்ளீன் பண்ணவும் நான் ஹெல்ப் பண்றேமா.
ம். <laughs>
<laughs>
என்ன குட்டீஸ், எல்லாரும் ஷார்ட்ஸ் பார்த்தீங்களா? இது நம்ம நிறைய பேருக்கு ரிலேட் பண்ணியிருக்கோம்ல. நம்ம பாதி நாள் சுற்றி இருக்கிற இடத்த க்ளீனாகவே வச்சுக்கிறது இல்லை. நம்ம என்னதான் ஹெல்த்தியான ஃபுட்ஸை சாப்பிட்டாலும் சுற்றி இருக்கிற இடத்த க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் குட்டீஸ். அதை தான் ஏசப்பாவும் விரும்புகிறாங்க. அதே போல் ஹைஜீனிக்காக இருந்தால் தான் எனர்ஜெட்டிக்காக வாழ முடியும் குட்டீஸ். இப்போ கூட நம்ம ஒரு முக்கியமான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். நம்ம எல்லாரும் ப்ரே பண்ண போகிறோம். ஏசப்பா நம்மளுக்கு நியூட்ரிஷியஸ் ஃபுட், ஹைஜீனிக்கான பிளேஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எவ்வளோ பேருக்கு இது ரெண்டுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அநேக பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், போட்டுக்க துணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க குட்டீஸ். ஸோ அவங்க சுச்சுவேஷன் எல்லாமே மாறணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பாரத்தோட ப்ரே பண்ண போகிறோம். ஏசப்பா உங்க ப்ரேயரை கேட்டு உடனே பதில் கொடுப்பாங்க குட்டீஸ். ஸோ எல்லாரும் ரெடியாக இருந்துக்கோங்க. ஒரு வீடியோ பார்த்துட்டு நம்ம ப்ரே பண்ணலாம், ஓகேவா? Over to know and pray.
பாதுகாப்பு இல்லாமல் தெருக்களில் வாழும் குழந்தைகளுக்காக. உலகில் தெருவில் வாழும் குழந்தைகள் சுமார் 150 மில்லியன் ஆவார்கள். அதில் இந்தியாவில் மட்டும் 8 மில்லியன் குழந்தைகள் தெருவில் வாழ்கின்றன என யூனிசெஃப் அமைப்பு கூறுகின்றது. இதில் கல்வி இல்லாத குழந்தைகள் 50% பேர். மேலும் உணவு பற்றாக்குறை காரணமாக அதிக சிறுவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் 33% குழந்தைகள் குறைவான எடையுடன் வாழ்கின்றனர். குளிர்காலத்தில் அல்லது மழைக்காலத்தில் சரியான உடை இல்லாமல் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே வீதிகளில் வாழும் குழந்தைகளுக்கு தங்குவதற்கு நல்ல பாதுகாப்பான இடத்தை அரசாங்கம் அமைத்து தர நாம் ஜெபிக்க போகிறோம். மேலும் ஏற்ற வேளையில் இவர்களுக்கு சாப்பாடு கிடைக்கவும் நல்ல கல்வி கிடைக்கவும் தெருவோரம் சிறார்களின் எதிர்காலம் நல்ல ஆசிர்வாதமாக அமையவும் ஏசப்பாவை நோக்கி ஜெபிக்கலாமா குட்டீஸ்?
ஹாய் குட்டீஸ், இந்த நோ அண்ட் ப்ரேயர் செக்மெண்ட்ல உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போவும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்க தானே? ஆமாம், தெருவோரத்தில் வாழ்கிற பிள்ளைகளுக்காக அவங்க பாதுகாப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் முழங்கால் போட்டுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க, கை கூப்பிக்கோங்க. ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. எங்கள் தேசத்தில் அநேக பிள்ளைகள் தெருவோரங்களில் வாழுகிறாங்க ஏசப்பா. அவங்க ரட்சிப்பிற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேகர் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைகள் இருக்கிறாங்க. அவங்கள நீங்க பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகளுக்கு உணவு பற்றாக்குறை காணப்படுகிறது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும், அவர்கள் ரட்சிக்கப்படட்டும். அவருடைய எல்லா சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். சரியான உணவு கிடைக்காததுனால அவங்க ஆரோக்கியம் இல்லாத நிலைமை காணப்படுகிறது இயேசப்பா. அந்த நிலைமையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதில் தருகிற தேவனாய் இருக்கிறீர். நீங்க பதில் தருகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பவும் இந்த காரியத்திற்காக நம்ம மத்தியில் இருக்கிற குளோரியோடு இணைந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக ரொம்ப நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாள் ஏசப்பா, சின்ன பிள்ளைங்க மேலே நீங்கள் வச்ச உங்கள் அன்புக்காக ரொம்ப நன்றி ஏசப்பா. இந்த நாள்லையும் தெரு ஓரத்தில் வாழ்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம் ஏசப்பா. அவங்க தேவைகள் எல்லாத்தையும் சந்திங்க ஏசப்பா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரேன்னு பைபிள் சொல்லுது ஏசப்பா. சகாயரா அவங்க வாழ்க்கையில கடந்து வாங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க சாப்பாடு தேவையெல்லாம் சந்திங்கப்பா. நல்லா சாப்பிட கிருபை தாங்க. அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. கெட்ட காரியங்களுக்கு, தீமையான மனிதர்களுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுக்கும் கல்வி அறிவு கிடைக்கணும் ஏசப்பா. அந்த பிள்ளைங்களும் படிக்கணும் ஏசப்பா. அவங்களையும் கர்த்தர் நீங்க காத்து கொள்ளுங்க. அதே மாதிரி அந்த பிள்ளைங்களும் ரட்சிக்கப்படணும்ப்பா. அவங்களுக்காகவும் தான் நீங்க ரத்தம் சிந்துனீங்க ஏசப்பா. ஒரு விஷயம் இறங்குங்கப்பா. அந்த பிள்ளைங்கள ரட்சிங்க, அவங்கள தொடுங்க ஏசப்பா. அவங்க கூடவே இருந்து அவங்கள நடத்துங்க. நீங்க அவங்கள பாதுகாத்து நடத்துறவங்க அன்புக்காக நன்றி. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
இப்போவும் நம்முடைய ஊழியத்தினுடைய தரிசனத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்முடைய ஊழியத்திற்கு 10 கோடி ஆத்துமாக்கள் சிறு பிள்ளைகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கவும் 1 கோடி சிறு பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்னு சொல்லி ஆண்டவர் திட்டங்களை தந்திருக்கிற அந்த காரியத்திற்கு என்னோடு இணைந்து ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. எங்க ஊழியத்திற்கு நீர் தந்திருக்கிற இந்த தரிசனத்திற்காக ஸ்தோத்திரம். 10 கோடி சிறு பிள்ளைகளுக்கு நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் எங்களுக்கு பலன் தாங்க. எங்க இந்திய தேசம் முழுவதும், எங்க இந்திய தேசத்தின் எல்லா எல்லைகள்ல இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் எங்களை எழுப்புங்க, எங்களை பலப்படுத்துங்க. நீங்க அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். அது மாத்திரம் இல்லை ஏசப்பா, 1 கோடி சிறு பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும். இன்னைக்கு அநேகர் அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க. அதுல இருந்து விடுதலை பெறுவதற்காக ரட்சிப்புக்குள்ள நடத்த கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க. அவங்க ரட்சிக்கப்படுகிறதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த திட்டத்தின்படியே நீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பலனை தருகிறதற்காக ஸ்தோத்திரம். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
என்ன குட்டீஸ், எல்லாரும் ப்ரே பண்ணீங்களா? நீங்க எல்லாரும் நல்லா பாரத்தோட ஜெபிச்சிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்கள் செய்ய போறாரு குட்டீஸ். இந்த ப்ரேயர் பாயிண்ட்டை கூட மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி உங்க பர்சனல் ப்ரேயர்ல ஜெபிக்க மறந்துடாதீங்க. இப்போ கூட நம்ம ஒரு முக்கியமான நேரத்துக்குள்ள போக போறோம் குட்டீஸ். மெசேஜ் கேட்க போறோம். ஸோ எல்லாரும் பைபிள், நோட், பென் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியா இருங்க. ஏசப்பா உங்க கூட பேசுவாரு. ஓகேங்களா? Over to message time.
Hello குட்டீஸ், பிரைஸ் the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் ப்ரோக்ராம்ஸ் பார்த்தீங்களா? ஜாலி டைமில் சாப்பாடை பற்றின ப்ரோக்ராமில் நல்லா இருந்துச்சு. சாப்பிடணும்னா நமக்கு பிடிக்க தானே செய்யும். சாப்பாடை பற்றின ப்ரோக்ராம்னா கேட்கவா தேவை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? நான் யோசிப்பேன் இந்த மாதிரிலாம் சாப்பாடெலாம் எனக்கும் சாப்பிட பிடிக்கும். சரி குட்டீஸ், இதில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சாப்பாடை பற்றிலாம் பேசிகிட்ருக்கோம். ஆனால் வந்து ஒரு காரியத்தை வந்து நம்ம யோசிக்கணும். என்ன தெரியுமா? நம்ம நிறையா சாப்பிட்றோம்ல. நம்ம நிறையா சாப்பிட்றதுக்கெலாம் வந்து சாப்பிட்டா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம உடம்புல ஒரு தடவை ஒரு குட்டி பையனை வந்து நான் பார்த்தேன் சாப்பிட்றத. சரியா? எனக்கு சிரிப்பு வந்தது ஃபஸ்ட்டு. ஆனால் அது வந்து எவ்வளோ பெரிய பேட் ஹேபிட்டுன்னு வந்து எனக்கு அப்புறம் புரிஞ்சிச்சு. பட் ஆனால் எனக்கு வந்து அதை பார்த்தா ஃபஸ்ட்டு சிரிப்பு வந்தது. என்ன தெரியுமா? அவன் வந்து லீவுக்கு அவங்க பாட்டி வீட்டுக்கு வந்தானா, அப்போ லீவுக்கு பாட்டி வீட்டில் காலையில் எந்திரிச்சோன்னே காஃபி கொடுத்தாங்க குடிக்கிறதுக்கு. அவன் உடனே காஃபியை வாங்கி குடிச்சிட்டான். குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க வீட்டில் வந்து கடைக்கு போயிட்டு வந்தேன் கேப்பில் வந்து அவங்க வீட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
அதையும் கொடுக்குறாங்க, அதையும் குடிச்சிட்டான். பாருங்க, அப்பதான் காஃபி குடிச்சான். அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க, கூல்ட்ரிங்க்ஸையும் குடிச்சிட்டான். சரி கொஞ்ச நேரம் கேப் விடுவான்னு பார்த்தா அவங்க பாட்டி ஆசையாக முறுக்கு சுட்டாங்கன்னு சொல்லி முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கான். சரி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் செமிக்கிறதுக்காவது வெயிட் பண்ணுவான்னு பார்த்தா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டுட்டான். எனக்கு பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு சிரிப்பு வந்தது. ஆனால் பாருங்க குட்டீஸ், இந்த மாதிரி ஓவர் ஈட்டிங்கை நிறையா பண்ண சாப்பிடும்போது உடம்புல வந்து நிறைய பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி நிறையா டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பாதிப்புக்குள்ளே இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, அலர்ஜி ஆகுது அப்படின்னு கூட சில பேர் இருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம நிறையா சாப்பிட்டா என்ன ஆகும்? நம்ம வந்து ஒபீஸ் ஆகும், குண்டாகும். அப்புறம் வந்து நமக்கு மயக்கம் வரும், வாமிட்டிங் சென்சேஷன் வரும். இந்த மாதிரிலாம் நிறைய காரியம் சொல்ல நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து இயங்குறதுக்கு கஷ்டப்படும். அப்படிலாம் வந்து நிறைய விஷயம் வந்து நடக்கும் நம்ம உடம்புக்குள்ள. இந்த மாதிரி நம்ம நிறையா சாப்பிடும்போது, தேவையில்லாமல் சாப்பிடும்போது, நம்ம பசிக்குது சாப்பிட்றது வேற, நமக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் சாப்பிட்றது வேற, தேவையில்லாமல் அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது வேற இல்லை. அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம உடம்பு பாதிக்கப்படும். சரியா? உடம்பு பாதிக்கப்படுமா? அப்போ உடம்புக்கு வந்து இந்த மாதிரி டயர்ட்னஸ், எப்பவுமே டயர்டாக இருக்கும். இல்லை அப்படிலாம் எனக்கு இல்லை, எனக்கு சாப்பிட்டு ஒரு நாளும் எனக்கு வந்து அலர்ஜி வந்தது கிடையாது, வாமிட் வந்தது இல்லை, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதெல்லாம் ஏசப்பாவோட கிருபை. ஏசப்பா வந்து உங்களை அது வரைக்கும் சரி என் பையன் இப்படிலாம் பண்ணுறான், நம்மளுடைய சரீரம் வந்து ஏசப்பா கொடுத்த ஆலயம் தானே, ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்கான், அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு இருக்குல்ல, இருந்தாலும் பாதுகாத்துக்கலான்னு ஏசப்பா வந்து கிருபையாக வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் இது இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன தப்பு தானே என் பையன் செய்கிறான்ட்டு நம்ம உடம்பு காரியத்தில் வேணால் ஏசப்பா வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் ஏசப்பா நம்ம வந்து ஒரு விஷயம் ஏசப்பா ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. அந்த விஷயத்துல ஏசப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. என்ன விஷயம் தெரியுமா? நம்ம வாசிக்கலாமா? மார்க் 7ஆம் அதிகாரத்துல 15வது வசனம். மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது, அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும். இந்த வசனம் ஏசப்பா சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வெளியே இருந்து நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்புக்குள்ள போறதெல்லாம் வந்து நமக்கு பாதிப்பை உண்டு பண்ணும், ஆனா அதை தீட்டுப்படுத்தாது. ஆனா மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள இருந்து வர்றது தான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். பாதிப்பு வந்து என்னமோ வந்து எல்லாம் படுத்து தான் செய்யும். அதுக்கு ஏசப்பா வந்து கிருபை கொடுத்து நம்ம ஜெபத்தை கேட்டு நடத்துவாங்க. ஆனா தீட்டுப்படுத்தும் அப்படின்னா என்ன? அதுக்கு ஏசப்பாக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி காரியத்தெல்லாம் ஏசப்பா வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது என்ன தெரியுமா? அது எங்க இருக்கு? மனுஷ இருதயத்திலிருந்து நம்ம தேவையில்லாத யோசனை யோசிப்போம், பொல்லாத யோசனை யோசிப்போம், நமக்கு கோபம் வரும், எரிச்சல் வரும். அதானே இருதயத்துல வரும். நீங்க ஒருத்தரை கோவப்பட்டு திட்டுறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ள தானே ஃபர்ஸ்ட் கோவம் வருது, கோவம் வருது, எரிச்சல் வருது, தப்பான வார்த்தைகளை பேசுறோம், அடிக்கிறோம், எல்லாமே யோசித்து மனசு வழியா தானே செய்றோம். அதை தான் ஏசப்பா தீட்டுப்படுத்தும். தேவையில்லாத யோசனைகள், ஆசை, கபடு, தூஷணம் இது எல்லாமே நம்ம இருதயத்திலேருந்து வரும். இதெல்லாம் உங்களை தீட்டுப்படுத்தும்னு ஏசப்பா சொல்றாங்க. ஏசப்பா இன்னைக்கு இவ்வளோ தூரம் உங்களை பாதுகாத்து வராங்க. ஆனா நம்ம ஒரு விஷயத்தை ஏசப்பாக்காக செய்யணும். என்ன அப்படின்னா, ஏசப்பா நம்முடைய ஆத்துமாவை குறித்து ரொம்ப பாரப்படுறாங்க. நம்ம வந்து பரிசுத்தமா வாழணும்னு ஏசப்பா விரும்புறாங்க. அப்படின்னா நமக்குள்ள பாவம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம வந்து ஏசப்பா நமக்கு நல்ல ஹெல்த் தரணும்னு நம்ம ஜெபிக்கிறோம். ஏசப்பா நான் ஹெல்த்தியா இருக்கணும்லாம் நம்ம ஆசைப்படுறோம். நல்லா ஓடி ஆடி செய்யணும்னு ஆசைப்படுறோம். ஆனா பாவம் இருக்கக்கூடாது, நம்ம கிட்ட பாவம் இருக்கக்கூடாதுன்னு விரும்புறாங்க. இன்னைக்கு நம்ம ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாமா? நம்ம எல்லாம் ஒப்பு கொடுங்க, ஏசப்பா எனக்குள்ள இந்த பாவம் இருக்கு, எனக்குள்ள நிஜமாலே கோவம் வருது, எனக்குள்ள நிஜமாலே வந்து தப்பான வார்த்தையை பேசுறேன், நான் வந்து அசிங்கமா பேசுறேன், தப்பான வார்த்தைகளை பயன்படுத்துறேன், என்னை மன்னிங்க. என்னென்ன காரியம் உங்களுக்கு தோணுதோ சொல்லுங்க. ஏசப்பா என்னை மன்னிங்க, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஏசப்பா மன்னிப்பாங்க. ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபிக்கிறாங்கப்பா, என்னை மன்னிங்கன்னு கேட்குறாங்க. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவத்தையும் நீங்க மன்னிங்க. அவங்க எல்லாரையும் உம்முடைய பிள்ளைகளா நீங்க மாத்துங்க ஆண்டவரே. எல்லாரையும் ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க. யார் யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா உணவு நிமித்தம் வந்து சரீரம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்காக விசேஷமா நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு நீங்க பலன் கொடுங்க. அலர்ஜியோடு இருக்கிற பிள்ளைகளோட சரீரத்துல அந்த அலர்ஜிகளை மாத்துங்க, பலவீனங்களை மாத்துங்க ஆண்டவரே. சரீரத்துல காணப்படுகிற எல்லா பலவீனங்களையும் நீங்க மாற்றுகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால ஆமென். குட்டீஸ் நம்ம ஜெபிச்சிருக்கிறோம். ஏசப்பா நமக்கு கிருபை தருவாங்க. ஆனாலும் நம்மள சரீரத்தை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி நம்முடைய ஆத்மாவுக்கும் நம்ம தான் வந்து உத்தரவாதம் கொடுக்கணும், நம்ம தான் பாதுகாத்துக்கணும். புரியுதா? இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.
என்ன குட்டீஸ், எல்லாரும் மெசேஜ் கேட்டிங்களா? அது கேட்டது மட்டும் இல்லாமல் கரெக்டாக அதன்படி நடக்க மறந்துடாதீங்க குட்டீஸ். இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக நியூட்ரிஷியஸ் ஃபுட் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அது எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுன்றதை பற்றி பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற இடத்த எப்போவுமே ஏன் க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்றத பற்றியும் கற்றுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா குட்டீஸ்? அது டெய்லி ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ கூட நம்ம இந்த ப்ரோக்ராமோடைய எண்டுக்கு வந்துட்டோம் குட்டீஸ். இந்த ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய பிளெஸிங்காக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்களை அடுத்த ப்ரோக்ராமில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district 628211. For 24 hours prayer support 04639353535. God bless you.